ஊழல் புகார் உள்ளிட்ட கடுமையான குற்றச்சாட்டுகளில் கைதாகும் போது பிரதமர், மாநில முதல்வர்கள் மற்றும் அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்யும் புதிய மசோதா அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இந்த நிலையில் அனைத்து கட்சிகளும் தற்போது பயத்தில் உள்ளன. இதற்கிடையே திமுகவில் உச்சகட்ட உட்கட்சி பூசல் வெடித்திருப்பதால் பல திமுக தலைகள் delhi யில் அப்பாயின்மெண்ட் கேட்டு வருகிறார்களா? இதற்கெல்லாம் காரணம் 10 ரூபாய் அமைச்சர் மற்றும் சென்னையைச் சேர்ந்த அல்லேலூயா அமைச்சர் தான் என குற்றம் சாட்டி வருகிறார்கள். கொங்கு மண்டலத்தின் பெருவாரியான தொகுதிகளை அதிமுக கூட்டணி வளைத்தது. அதிலும் கோவை மாவட்டத்தில் 10 தொகுதிகளையும் வென்றெடுத்தது. இதனைத் தொடர்ந்து கோவை மாவட்டத்திற்கான பொறுப்பு அமைச்சராக senthilbalaji திமுகவால் நியமிக்கப்பட்டார். லஞ்ச வழக்கு காரணமாக senthilbalaji அமைச்சரவையிலிருந்து விலகினாலும் இன்னமும் அவர் கோவை மாவட்ட பொறுப்பாளராகவே நீடிக்கிறார். கூடுதல் மண்டல பொறுப்பையும் அவருக்கு வழங்கியிருக்கிறது திமுக. இப்படியான சூழலில் திமுகவில் senthilbalaji தனக்கென ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கி புது கோஷ்டியை வளர்ப்பதாகவும் கட்சி பதவி, அரசு பதவிகளுக்கு அவர்களை முன்னிலைப்படுத்துவதாகவும் கோவை திமுகவினர் மத்தியிலிருந்து அதிருப்தி குரல்கள் ஒலிக்க தொடங்கியிருக்கின்றன. அதேபோல சென்னையிலும் அமைச்சர் சேகர் பாபுவின் கை ஓங்கியிருப்பதால் சீனியர்கள் அனைவரும் புலம்பித் தள்ளி வருகிறார்கள். இதுகுறித்து அறிவாலய சீனியர்கள், திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது எங்களை போன்றவர்கள் பதவியில் இருந்தோம், கட்சிக்காக பல்வேறு போராட்டங்களில் பங்கெடுத்து சிறை சென்றிருக்கிறோம். ஆனால் திமுக ஆளும் கட்சியாக வந்த பிறகு படிப்படியாக எங்களை ஓரம் கட்டி எங்களது பதவிகளையும் பறித்து விட்டார்கள். senthilbalaji, sekarbabu திமுகவுக்கு வந்த பிறகு மாற்றுக் கட்சிகளை சேர்ந்தவர்கள் திமுகவில் இணையும் நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. என்ன உத்தரவாதம் கொடுத்து அவர்களை எல்லாம் கட்சியில் சேர்க்கிறார்கள் என்று தெரியவில்லை. பிற கட்சிகளில் ஆக்டிவாக இருப்பவர்கள் மட்டுமல்லாது அங்கே ஓரங்கட்டப்பட்டவர்களையும் திமுகவுக்கு கூட்டி வந்து பிரதானப்படுத்துகிறார்கள். இவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு வந்த வேகத்திலேயே கட்சி பதவிகளையும் கொடுக்கிறார்கள். இவர்களுக்காக ஒரிஜினல் திமுகவினரை டம்மி பொறுப்புகளுக்கு மாற்றுகிறார்கள். சிலரை பொறுப்புகளை விட்டே துரத்துகிறார்கள். அதிமுகவை சேர்ந்த முன்னாள் எம்பியான ஏ.பி. நாகராஜன், முன்னாள் மேயரான கணபதி ப. ராஜ்குமார், முன்னாள் எம்எல்ஏவான ஆறுகுட்டி, முன்னாள் கவுன்சிலர் செந்தில் என்ற கார்த்திகேயன், தேமுதிக முன்னாள் எம்எல்ஏவான தினகரன், முன்னாள் மக்கள் நீதி மய்ய நிர்வாகியான மருத்துவர் மகேந்திரன், நாத்தாகாவிலிருந்து வந்த ராஜீவ்காந்தி, அமைச்சர் sekarbabu உள்ளிட்ட அனைவருமே கட்சியில் சேர்ந்த வேகத்தில் திமுகவில் உயர்ந்த இடத்திற்கு உயர்த்தப்பட்டார்கள். கணபதி ராஜ்குமாரை தனது சிபாரிசில் எம்பியாகவே ஆக்கினார் senthilbalaji. ஆறுகுட்டியின் மகன் அசோக்கை கோவை வடக்கு மாவட்ட திமுக துணை செயலாளராக நியமித்திருக்கிறார்கள். 2021 தேர்தலில் திமுகவுக்கு எதிராக போட்டியிட்டு வாக்குகளை பிரித்த மகேந்திரன் இப்போது திமுக IT wing மாநில இணைச் செயலாளராக இருக்கிறார். நாதக ராஜீவ்காந்தி திமுக மாநில மாணவரணி செயலாளராக இருக்கிறார். தேமுதிகவில் இருந்த தளபதி முருகேசன் இப்போது கோவை தெற்கு மாவட்ட திமுக செயலாளர்.
ஏன் இந்த பதவிக்கெல்லாம் காலம் காலமாக கட்சிக்காக உழைத்த அசல் திமுகவினர் யாருமே லாய்க்கு இல்லையா? மாற்று கட்சிகளிலிருந்து வந்தவர்களுக்கு தான் முன்னுரிமை தர வேண்டுமா? முதல்வரோ துணை முதல்வரோ மற்ற அமைச்சர்களோ வந்தால் அவர்களை பார்க்க எங்களுக்கு அனுமதி கிடைக்கிறதோ இல்லையோ, மேற்கண்ட ஜம்பிங் மாஜிக்கள் எளிதாக சந்தித்து விடுகிறார்கள். அதே சமயம் ஊழல் புகார் உள்ளிட்ட கடுமையான குற்றச்சாட்டுகளில் கைதாகும் போது பிரதமர், மாநில முதல்வர்கள் மற்றும் அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்யும் புதிய மசோதா அறிமுகப்படுத்தப்பட உள்ளதால் பல திமுக சீனியர்ஸ் delhi யை குறிவைத்து காய்களை நகர்த்தி வருகிறார்களா?